Hi guys, welcome to Cine Times Babu family. Tirupattur to Ladakh two thousand twenty four cycle ரைடில் இன்னைக்கு டே டுவெண்ட்டி ஒன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் பெட்ரோல் பங்க்லேருந்து ரெடி ஆகிட்டு கிளம்பியாச்சு, ஃப்ரெஷ்ஷப்பும் ஆயாச்சு. காலையில் சாப்பாடு தானே ரொம்ப முக்கியம். நாம் தேடுற ஒரு விஷயம் என்னன்னா சாப்பாடு கிடைக்குமா? ஏன்னா நைட்டு எக் ரைஸ் சாப்பிட்டதுலேருந்து உடம்பு ஃபுல்லாக அப்படியே எனர்ஜி கொந்தளிக்குதுங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் அந்த லிங்க், அதை போய் பாருங்கள். ஏன்னா அந்த எக் ரைஸ் வந்து சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு. ஸோ அதனால தான் இன்றைக்கி லேட்டாக சாப்பிட்றோம். ஆல்மோஸ்ட் நைன் தேர்ட்டின் ஆகிடுச்சு. ஸோ சாப்பிட போகிற சாப்பாடு இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன சாப்பிட போகிற பாபு? என்ன மிஞ்சி மிஞ்சி காமிச்சா சப்பாத்தி காமிப்பேன், இல்லைன்னா பஜ்ஜி காமிப்பேன் தானே. சேம் அதே தான், பஜ்ஜி தான். ஆல்மோஸ்ட் அது வந்து சமோசா தானே. சமோசா தான் காலையில் ஃபுட்டு, சமோசா தான். எங்கன்னா இந்த கடை தான். ஸோ இந்த கடையில் சமோசா சாப்பிட போகிறோம். ஸோ ரைடு வந்து இன்னைக்கு ரைடு டே டுவெண்ட்டி ஒன். இந்த ரைடு வந்து எங்கே போக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நோக்கம் இன்றைக்கி வந்து ஆக்ரா தான். ஸோ இன்னிலேருந்து ரெண்டே நாளில் ஆக்ராவில் ரீச் ஆகிடும்ன்றத ஒரு பிளான். ஏன்னா இங்கேருந்து நூ இரநூத்தி இருபது கிலோமீட்டர் தான். ஸோ அதனால் ரெண்டு நாள் ரீச் ஆகிடுவோம் மேக்ஸிமம். ஸோ அதனால் இன்றைக்கி சென்டரில் எங்கேயாவது ஸ்டே எடுக்கிறதா தான் இருக்கும். ஏன்னா ஒரு நாளில் இரநூறு கிலோமீட்டர் ஓட்டணும்னா பாடி தாங்காது சாமி, பாடி தாங்காது, அந்த மாதிரி தான். சரி வாங்க போயிட்டே பேசுவோம். உத்தரப்பிரதேசில் தான் இருக்கேன். உத்தரப்பிரதேசத்துலேருந்து போயிட்டுருக்கேன். நியூ ஸ்டேட், புது இடத்துல கால் எடுத்து வச்சுருக்கேன். இது வரைக்கும் எந்த ரைட்லேயும் கால் எடுத்து வைக்கல. இதான் ஃபர்ஸ்ட் ரைடு உத்தரப்பிரதேசில் கால் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ஆக்ராவை நோக்கி போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம காலையில் சாப்பாடை வந்து சாப்பிட்ருவோம். ஆல்மோஸ்ட் சமோசா தான். ஆல்மோஸ்ட் உங்களுக்கே தெரியும் கடையில் சமோசா. அண்ட் இங்கே எல்லாமே ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, எல்லா இடத்துலையும் சமோசா இருக்கும், பஜ்ஜி இருக்கும், ஃபுட்டு இருக்கும், அதோட ஸ்வீட்டும் இருக்கும். ஏதாவது ஒரு ஸ்வீட். இங்கே வந்து குலோப் ஜாமுன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு நம்மளுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ வாங்க அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். காய்ஸ், காலையில் சாப்பிட்டுட்டு அந்த சமோசாவையும் குலோப் ஜாமுனையும் சாப்பிட்டுட்டு சைக்கிள் எடுத்தவங்க தான். இது வரைக்கும் எந்த ஒரு வீடியோவும் எடுக்கவும் முடியல. ஏன்னா அவ்வளோ வெயில். பா வெயில் சென்னையை விட அதிகனே சொல்லலாம், அந்த அளவுக்கு வெயில். இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா மூணு மூன்றரை மணி ஆகுது. சரிங்களா? அதனால தான் எந்த வீடியோ எடுக்கலை. ரோட்டில் சும்மா வெயில் தான் பட்டே கிளப்பு. அதனால தான் எந்த ஒரு ஷார்ட்டும் உங்களுக்கு காமிக்கலை. போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு காட்டுப்பகுதி, காட்டு பயலேன்றாங்களே அந்த மாதிரி ஒரு காட்டுப்பகுதி. இப்போது வெயில் கொஞ்சம் உள்ளே போனதுனால ரைடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அரௌண்டு வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஓட்டி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி எப்படியோ நூறு கம்ப்ளீட் பண்ணிடணும். அதனால் தெய்வமாக பார்த்து இந்த காட்டுப்பகுதி, அதே மாதிரி வெயில் கொஞ்சம் உள்ளே போயிருக்கு, கொஞ்சம் சில்னஸ் இருக்குது, பரவாயில்ல.
போயிட்டு இருக்கேன் சரிங்களா? வாங்க போவோம், எங்கே ஸ்டே பண்ணுறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போயிட்டே பார்க்கலாம். ஓகே வாங்க போவோம். ஆனால் இதை பாருங்களேன், அதே பச்சை பசேன்னு இருந்தால் அந்த இடம் எப்படி இருக்கும்? காடு வேற லெவலில் இருக்கும், எல்லாம் காஞ்சி போயிடும். ladakh வரையுமே இப்படியே காஞ்சி போயிருக்குமானே எனக்கு ஒரு கேள்வி என் மனசில் இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சரி வாங்க போவோம். ரொம்ப நேரம் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். ட்ராவல் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வீடியோவில் பார்த்த பன்னு சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கேன். ஆக்சுவலி இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணி. ஜஸ்ட் ஒரு ஸ்நாக்ஸ் போட்டுடலாம், ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் நைட் ரைடு போகணும், அதுக்காக சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். நம்ம வண்டி அங்கே நிற்கிறது. வீடியோவில் பார்த்தோம், இப்போ நேரில் சாப்பிட போகிறோம். காய்ஸ், அடுத்ததாக வந்து இதை நான் சாப்பிட வந்திருக்கேன். ஆக்சுவலி இது என்ன ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு எனக்கு தெரியாது. ஸோ ஆக்சுவலி ட்ரை பண்ணலாம், ஃபுட்டும் கிடைக்க மாட்டேங்குது, அதனால் இருக்கிற சாப்பிடுவோமே. ஸோ பானிபூரியில் நீட்டாக இருக்குது, அது ஒரு பானிபூரி. ஸோ அதெல்லாம் பானி உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, பட் இது மட்டும் எனக்கு வித்தியாசமாக இருக்குது. ஸோ அடுத்து இதை சாப்பிட்டு அப்படியே இதை நோக்கி அப்படியே போவோம். பையன் பாருங்கள், சும்மா தாட்டு கிளப்புறாப்புல. சாப்பிட்லாமா? வாங்க. ஹாய் காய்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நம்ம நூற்றி பதினேழு கிலோமீட்ரு ரைட் பண்ணிவிட்டு இப்போ நான் பெட்ரோல் பங்க் வந்து ரீச் ஆகிருக்கேன். இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ எடுக்காததுக்கு காரணம் பயங்கர வெயில், அண்ட் அதே மாதிரி சில இடத்துல லைட்டாக மழை தூறல். அதனாலே என்ன ரோட்டில் என்ன காமிக்குதுன்னா பயங்கர வெயில், அதேமாதிரி ரோடு தான் ஃபுல்லாக பார்க்குற அளவுக்கு எந்த பிளேஸும் கிடையாது. ஸோ அதனால் சாப்பாடும் பார்த்தீங்கன்னா வடை, சமோசா இதுதான். ஸோ காலையில் என்னவோ அதே தான், மதியமும் சேம் அதே தான். அதனால தான் உங்களுக்கு காமிக்கல. சாயந்தரம் மட்டும் ஸ்ட்ரீட் ஃபுட் இருந்தது, அதை சாப்பிட்டு அதை ஜஸ்ட்டு ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு போட்டுருந்தேன். ஓகே ஃபைன், ஓகே தான், எல்லாமே ஓகே தான். ஆல்மோஸ்ட் எனக்கும் ஆக்ராக்கும் ஒரு நூறு கிலோமீட்டர், கரெக்டாக தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. காலையில் தான் செக் பண்ணணும், ஏன்னா இங்கே நூற்றி பதினேழு கிலோமீட்டர். இன்றைக்கி ரைடு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு கிலோமீட்டர். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு இன்னும் தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் இங்கேருந்து ஆக்ரா, ஐ மீன் தாஜ்மஹாலுக்கே தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் தான் இருக்கும். இப்போது இன்றைக்கி ஸ்டே பண்ணிக்கிறது இந்தியன் பெட்ரோல் பங்க் தான். டென்ட் வந்து அங்கே போட்டாச்சு. இங்கே கல் நல்லா இருக்குது, லைட்டும் நல்லா இருக்குது. ஆல்மோஸ்ட் என்ன ப்ரோ பார்க்கில் உக்காந்துக்கிற மாதிரி இருக்குது கல் அப்படிலாம் நினச்சிடக்கூடாது இல்லையா? அதனால தான் பெட்ரோல் பங்க் தான் டென்ட்டு முன்னாடி போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி ரைடு ஓகே, இன்றைக்கி ரைடு இதுதான். Almost two thousand two hundred kilometre கிட்ட நான் பெடல் பண்ணிட்டேன். செம்ம டயர்டு. இன்றைக்கெல்லாம் வெயிலெல்லாம் வச்சு தாட்டு தாட்டுன்னு தாட்டு கிளப்பிடுச்சிங்க. வெயில்லாம் அந்த அளவுக்கு அப்படியே நெருப்பு எடுத்து உடம்பு மேலே கொட்டின மாதிரி இருந்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் என் கூட ட்ராவல் பண்ணீங்க. திரும்பவும் புதிய மாநிலம் புதிய இடத்துக்கு நம்ம திரும்பவும் போக போகிறோம் என்னுடைய சைக்கிளோட. என் கூட இவ்வளோ நாள் வந்திருக்கீங்க, இனியும் என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் இருக்கிற ரைடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப கடினமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், போய் தான் பார்ப்போமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த விட நாளைக்கு சாயந்தரம் ஆறு இருபதுக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, இருபத்தி ஒரு நாள் முடிச்சிட்டோம். Bye bye and see on tomorrow. Bye bye.